என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சி நகராட்சியில் நடைபெற்ற நகரமன்ற சட்ட கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் கண்டித்து திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அவசர கூட்டம் நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீதகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நகரமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்தனர். அப்போது திடீரென கூட்ட அரங்கில் எழுந்து நின்ற திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் நகராட்சி நிர்வாகம் குப்பை அள்ளுவது இல்லை உள்ளிட்ட பல்வேறு நகராட்சி நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி சமூக வலைதளங்களில் நாள்தோறும் அவதூறு பரப்பி வருவதாக கூறி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமனை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது குறுக்கிட்ட அதிமுக நகரமன்ற உறுப்பினர் ஜேம்ஸ் ராஜா, வசந்த் இருவரும் அதற்கு மறுப்பு தெரிவித்து நகராட்சியில் நடைபெறும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது இருதரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து திமுக கவுன்சிலர்கள் கோஷங்கள் எழுப்பியதால் அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் பொள்ளாச்சி நகராட்சி கூட்ட அரங்கில் பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது.
எம்எல்ஏ ஜெயராமனை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பொள்ளாச்சி நகராட்சி மீது அபாண்டமாக பொய் சொல்லும் எம்எல்ஏ ஜெயராமனே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொள்ளாச்சி ஜெயராமனை கண்டிக்கிறோம். தொடர்ந்து எல்லாத்துக்குமே
தொடர்ந்து ஒரு நாலரை வருஷமா பாதாள சாக்கடை போட்டு யாரு ஊரை ஊரை வந்து நாசம் பண்ணது யாரு? பாதாள சாக்கடைனால இன்னைக்கு இருக்கிற முப்பது நகராட்சி கட்டணம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.